வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட பதினெட்டாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையில அமைஞ்ச பாடல். கபிலர் எழுதினது. கபிலர் குறிஞ்சித்திணை ஸ்பெஷலிஸ்ட்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். குறிப்பாக இந்த பாடல் ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு பாடல். குறுந்தொகை அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் நினைவுக்கு ஒரு பத்து பாடல்கள் வருகின்றன அப்படின்னு சொன்னால் அந்த பத்து பாடலில் ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்கும். அந்த அளவுக்கு பிரபலமான பாடல். ஒரு திரைப்படத்திலும் இடம்பெற்றது அப்படின்னு கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னோம். பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாடலோட சூழ்நிலையை சொல்லிடுறேன். காதலன் காதலியை பார்க்கறதுக்காக இரவு நேரத்தில் வருகிறான். அவளை சந்தித்து விட்டு திரும்ப செல்கிறான். அப்போ தோழி அவனை வழிமறித்து பேசுகிறான். காதலனுக்கு களவு வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படுற காதல் வாழ்க்கையில் இன்பம் அதிகம். அவன் முடிந்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கல்யாணத்துக்கான நாளை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறான். ஆனால் காதலியோ விரைவில் திருமணம் செய்து கொண்டு அவனோடு சேர்ந்து வாழ வேண்டும், என் நேரமும் அவனோடு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். இதை காதலன் புரிஞ்சுக்கல. என்னென்னவோ அவளுக்கு சமாதானம் சொல்லி அவளை ராத்திரி நேரத்தில் மட்டும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கான். அவங்க அப்பா அம்மாட்ட வந்து பெண் கேட்க மாட்டேங்கிறான். இதனால் காதலி படுகிற துயரத்தை நேருக்கு நேராக பார்க்குறவ தோழி தான். நாள் முழுக்க அவன் அவளோட இருக்கிறது இவ தான். காதலன் வந்து அவன் வர நேரத்தில் அவள் மகிழ்ச்சியாக இருக்கா அப்படிங்கிறதுனால அவன் வந்து இதை புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால அவள் வந்து இவனை சந்திச்சு பேசுறான். சந்திச்சு பேசி சொல்றா, இங்கே ஒரு பிரச்சனை இருக்கு, அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீ நடந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் யோசி, நீ விரைவில் அவளை பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு அவனுக்கு விளக்கி சொல்றான். அதுதான் இந்த சூழ்நிலை. ஐந்து வரிகள் கொண்ட பாடல். ரொம்ப சின்ன பாடல் தான், ஆனால் ரொம்ப ஆழமான கருத்துக்களை கொண்டது. வேரல் வேரி வேர்க்கோள் பலவின் சாரல் நாட செவ்வியை ஆகுமதி யார் அஃது அறிந்திசினோரே சாரல் சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு இவள் உயிர் தவச் சிறிது காமமோ பெரிதே. ஒவ்வொரு வரியா விளக்கம் பார்க்கலாம். முதல்ல வேரல் வேரி வேர்க்கோள் பலவு அப்படின்னா என்ன? பலவுன்னா பலாமரம், அது வந்து ஈஸி, அதை வந்து முதல்ல சொல்லிடலாம். வேரல் வேலி அப்படின்னா வேரல்ங்கிறது ஒரு விதமான மூங்கில், சிறு மூங்கில்னு சொல்றாங்க. அந்த மூங்கில்ல அமைந்த வேலி. அமைந்த வேலிங்கிறத கவனிக்கணும், அமைக்கப்பட்ட வேலி கிடையாது. அன்னைக்கு வந்து இப்போ இன்னைக்கு மாதிரி காட்டை சுற்றி வேலி அமைச்சு அதில் மின்சாரத்தை பாய்ச்சி மிருகங்களை இது பண்ணுற அந்த இதெல்லாம் கிடையாது. ஒரு இயல்பான வேலி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அனாவசியமாக யாரும் தடை பண்ணக்கூடாதுங்கிறது தான் நோக்கமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. ஒரு இயற்கையான வேலி அது. ஒரு பலாமரத்தை சுற்றி மூங்கில் வளர்ந்திருக்கு, அதுவே அதற்கு வேலியாக அமைந்து விடுகிறது. அப்படிப்பட்ட வேரல் வேலி வேர்கோள் பலவு அப்படிங்கிற, அதாவது வேர்பலா, வேரில் பழுத்த பலா அப்படின்னு சொல்லுவாங்க, வேர்பலான்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பலா வந்து நேரடியாக மரத்தோட வேர்லேயே பழுத்திருக்கும். அதனால அது வந்து மரத்தில் தொங்க போகிறது கிடையாது, அது வந்து மரத்தில் இயல்பாக கீழே பழுத்து காணப்படுகிறது. அப்படிப்பட்ட பலாமரத்தின் சாரல் நாட, அப்படிப்பட்ட பலாமரங்கள் நிறைந்த மலைச்சாரல் நாட்டை சேர்ந்தவனே அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ம பலாமரங்களை பக்கத்தில் கொண்ட நாட்டை சேர்ந்தவனேன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்தில் அவனுக்கு ஒரு வர்ணனை இது, தலைவனுக்கு வர்ணனை இது. சிறு மூங்கில்கள் நிறை சிறு மூங்கில்கள் இயல்பாக வேலியாக அமைந்த வேர்பலா மரங்களின் நாட்டை சேர்ந்தவனே அப்படின்னு அவனை கூப்பிடுறான். அடுத்து செவ்வியை ஆகுமதி அப்படிங்கிறான். அது என்னன்னு அப்புறம் பார்க்கலாம், பாக்கி வரிகளை பார்த்துட்டு வருவோம். சாரல், மேல ஒரு சாரல் வந்து இங்க ஒரு சாரல் வருது பாருங்க. முதல்ல வந்த சாரல் காதலனோட நாட்டு சாரல், அடுத்து வர சாரல் காதலியோட நாட்டு சாரல். காதலியோட நாட்டிலையும் பலா இருக்கு. ஆனா அந்த பலா எப்படி இருக்கு தெரியுமா? சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி அப்படிங்கிற, தூங்குன்னா தொங்குதல்னு அர்த்தம். தூக்கணாங்குருவின்னு சொல்றோம்ல, அது வந்து தொங்குகிற கூட்டை அமைக்கிற ஒரு குருவி. அந்த தூங்குதல் அப்படின்னா தொங்குதல் அப்படின்னு அர்த்தம். மரத்துல சிறு கோடு, கோடுன்னா கொம்புன்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த இடத்துல காம்புன்னு அர்த்தம். ஒரு சின்ன காம்புல பெரிய பழம், பெரிய பலாப்பழம், ரொம்ப பெரிய பலாப்பழம். ஆனால் அது சின்ன காம்புல பழுத்திருக்கு. அது சின்ன பழமாக தான் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி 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 கனிஞ்சு நல்லா பெருசாக கனமாயிடுச்சு. சின்ன காம்பு தான் அதை தாங்கிட்டு இருக்கு. அது போல இவள் உயிர் தவ சிறிது காமமோ பெரிதே. என் தோழி இருக்காளே, அவளோட உயிர் ரொம்ப சின்னது, அதுக்குள்ள இருக்கிற காதல், காமம்ங்கிற வார்த்தை இங்க காதலை குறிக்குது. அந்த காதல் ரொம்ப ரொம்ப பெருசு. எங்க உங்க நாட்டில் இருக்கிற பலாமரம்லாம் வேர்லேயே டைரக்டா பழுத்திருக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பார்த்தாலே தெரியும் உனக்கு. ஆனா எங்க நாட்டு பலாப்பழம் எப்படி இருக்குன்னா, பெரிய பழம், சின்ன காம்பு, எந்த நேரத்திலையும் இந்த பழத்தோட கனம் தாங்க முடியாம அந்த காம்பு முறிஞ்சு போகலாம். இந்த பெண்ணுடைய காதல் தாங்க முடியாம அவளுடைய உயிர் போய்விடலாம். அல்லது அட இவ்வளோ பெரிய பழமா இருக்கே, அதுவும் காம்பு ரொம்ப சின்னதா இருக்கே அப்படின்னு யாராவது ஒருத்தர் பறிச்சுட்டு போயிடலாம், ஈஸியா பறிச்சுட்டு போயிடலாம். ஆனா அவங்க ஊர்ல வேலியெல்லாம் போட்டுருக்கு, இந்த ஊர்ல அப்படி கிடையாது. நேராக போய் யார் வேணா பறிச்சுட்டு போயிடுவாங்க. ரொம்ப சுலபம், கத்தியெல்லாம் வச்சு அறுக்க கூட வேண்டியதில்லை, பிடிச்சு இழுத்தா பிஞ்சு வந்துடும். ஏன்னா அவ்வளோ பெரிய பழம், அவ்வளோ சின்ன காம்பு. அதன் மூலமா மறைமுகமா என்ன சொல்றா, அடே நீ வந்து பொண்ணு கேட்கலான்னா வேற எவனாவது வந்து பொண்ணு கேட்டு இவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான்டா சுலபமா அப்படிங்கிறான். ஆக என்னுடைய காதலியின் மனத்தில் நிறைந்திருக்கிற கா சாரி என்னுடைய தோழியின் மனத்தில் நிறைந்திருக்கிற அந்த காதலுக்கு அவளுடைய உயிர் வந்து ஒரு சின்ன காம்பு மாதிரி தான், அது வந்து தாங்காது. ஒன்று அருந்து விழுந்துரும், அல்லது வேற எவனாவது பறிச்சுட்டு போயிடுவான். இந்த காத்திருந்தவன் பொண்டாட்டியை நேற்று வந்தவன் கொண்டு போன மாதிரி காத்திருந்தவன் காதலியை நேற்று வந்தவன் கொண்டு போனாங்கிற கதையாக ஆயிடும். அதனால செவ்வியை ஆகுமதி. இல்லை, அதுக்கு முன்னால யாருக்கு அறிந்திசினோரைக்கு விளக்கம் சொல்லணும். இது யாருக்கு தெரியுது இந்த விஷயம்? நான் இப்ப சொல்ற விஷயம் யாருக்கு தான் தெரியுது? அவளோட உயிர் ரொம்ப சின்னது, அதுக்குள்ள இருக்கிற காதல் ரொம்ப பெருசு, அது நல்லா கனிஞ்சு இருக்கு, இதுக்கு மேலேயும் விட்டா ஏதாவது ஒரு ஆபத்து வந்துரும் அப்படிங்கிற இந்த விஷயம் யாருக்குமே தெரியலையே அப்படின்னு சொல்றது மூலமா தோழி என்ன சொல்றா, அடே மடப்பையிலே உனக்கு தெரியலையே இது அப்படின்னு தான் இடித்துரைக்கிறான். தோழிக்கு அந்த உரிமை உண்டு. ஏன்னா அவள் பார்க்கறது காதலியோட நலத்தை தான், தன்னுடைய தோழியோட நலத்தை. அதுக்காக அவனை வந்து சொல்றா, செவ்வியை ஆகுமதி, அவளை சீக்கிரமா வந்து பெண் கேட்டுக்கொண்டு திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறான். வே இயல்பாக மூங்கிலை வேலியாக கொண்ட வேர்பலாவைத்தான் நீ பார்த்துருக்க, அப்படிப்பட்ட நாட்டில் தான் நீ இருக்க. ஆனால் எங்கள் நாட்டு பலாப்பழம்லாம் நல்லா கனிஞ்சு சின்ன காம்பில் தொங்கிட்டு இருக்கும். அது போல இந்த காதலியுடைய மனமும் உயிரும் சின்னது, அதில் இருக்கிற காதல் ரொம்ப பெருசு, அது எந்த நேரத்துலையும் அருந்து விடக்கூடும் அல்லது யாராவது பறிச்சுட்டு போயிடக்கூடும். இது யாருக்குமே புரிய மாட்டேங்குது, உனக்காவது புரிஞ்சா நல்லது, சீக்கிரமா வந்து அவளை பெண் கேட்டுக்கொள் அப்படிங்கிறது தான் இந்த பாடல். யோசிச்சு பாருங்க, எண்ணி இருபது இருபத்தி ரெண்டு வார்த்தை தான் இருக்கு இந்த பாட்டில். எவ்வளோ கனமான விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குன்னு பாருங்க. அந்த வேலிங்கிற வார்த்தை எதுக்காக இங்கே வருது? அவங்க நாட்டில் வேலி இருக்கு, ஆனால் இங்கே வந்து வேலி இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து. ரெண்டாவது, அங்கே வேர்பலா, இங்கே வந்து சின்ன காம்புல தொங்குற பலா. வேர்பலாவுக்கு இந்த மாதிரி அருந்து விடுற ஆபத்து கிடையாது. ஆனால் இந்த பலா எந்த நேரத்துலையும் அருந்து விடக்கூடும். இது வந்து ஒரு ஆண் பெண் மனோநிலையோட வாறு மாறுபாடாவே பார்க்கலாம். நீங்கள் கூட கவனிச்சிருக்கலாம், ஆண் பிள்ளையை பெற்ற பெற்றோர் வந்து திருமணத்துக்கு அவசரப்பட மாட்டாங்க. ஆனால் பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர் திருமணத்துக்கு அவசரப்படுறதா பார்க்கலாம். ஏன்னா பல விதங்கள்ல அந்த வேலிங்கிறது ஆண்களுக்கு இருக்கு. ஒரு விதத்துல வந்து அவங்க வந்து ஒரு இதுவே இல்லாம இஷ்டம் போல தெரியலாம், வேர்பலா போல. ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும், ஐ மீன் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு நிலைமை மாறிக்கிட்டு வந்தாலும் ஒரு ஒப்பீட்டளவுல பார்க்கும்போது ஆண்களை விட பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கிற சூழல் தான் இது. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய ஒரு நலன் கருதி பெற்றோர் வந்து விரைவில் அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அகெயின் இதை வந்து நம்ம இதை இதை முன்வைத்து பெண்கள் வந்து திருமணத்தின் மூலம் தான் பாதுகாப்பு பெறணுமா, மற்ற விதமாக பாதுகாப்பு பெற முடியாதா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ளெல்லாம் இப்போ போக வேண்டாம். இது வந்து அகத்திணை பாடல், புறத்திணை இங்கே கொண்டு வர வேண்டாம். ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது, டே நீ இஷ்டம் போல சுற்றிட்டு திரியவேடா, ஆனால் அவளால் அப்படி சுத்த முடியாது, அவளை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அறிவுரை சொல்றதுக்கு இந்த பலா பலாப்பழத்தை வந்து உதாரணமாக அவள் காட்டி பேசுகிறாள். இன்னொரு விஷயம், ஒரு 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 செயல் நம்ம அடிக்கடி என்ன பார்க்குறோமோ அதுதான் நமக்கு உதாரணமாக வரும். அடிக்கடி என்ன வேலை செய்கிறோமோ, உதாரணமாக ஒரு ஒரு பாம்பை பார்த்தா, ஒரு போலீஸ்காரரை பார்த்தா அவர் வந்து அட போலீஸ் லத்தி மாதிரி இருக்கே அப்படிம்பாரு. அவருக்கு வந்து அந்த லத்தியை தான் பார்த்து ரொம்ப பழக்கம். ஒரு குழந்தை அதை பார்த்ததுன்னா ஏதோ ஒரு குழாய் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அவங்க அடிக்கடி எதை பார்த்து பழகுறாங்களோ அந்த அந்த ஓமை தான் வரும். அது போல் இது வந்து மலைநாடு, மலைநாட்டில் பலா மரங்கள் பலா பழங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதையே ஓமையாக பயன்படுத்தி காதலனுக்கு அவன் செய்கிற தவறை காதலி ரொம்ப நயமாக இடித்துரைக்கிற பாடல் அது. திங்கட்கிழமை குறுந்தொகையோட பத்தொன்பதாவது பாடலை பார்ப்போம்.